பார்க்க போகின்ற ஒரு நாயன்மார் அமர்நீதி நாயன்மார். அமர் நீதி என்றால் நீதியை பெற்று அமர்ந்திருக்கின்றான், நீதியை பெற்று அமர்ந்திருக்கின்றான். அதனால்தான் அவருக்கு அமர்நீதி நாயனார் என்ற அந்த பெயர் வந்தது. இவர் பிறந்த இடம் சோழ நாடு, பழையாறு என்ற ஒரு பழைய கிராமம். அவருடைய காலம் ஏழாம் நூற்றாண்டு என்று சொல்வார்கள். அவ்வளவு பழைய காலம். இவருடைய ஊர் பிரசித்தி பெற்ற ஊர், எல்லா மக்களாலும் போற்றப்படுகின்ற ஒரு பழமையான ஊர். தன் மனைவி குழந்தையுடன் சிறப்பாக வாழ்ந்து வந்தார். அவருடைய தொழில் வந்து வாணிகம் செய்வது, வியாபாரம். இந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு சென்று பட்டு, பல வகையான துணி வகைகள் இவையெல்லாம் வியாபாரம் செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த வருவாய் எடுத்து சிவனுக்கு அவர் தொண்டு செய்கின்றார். உண்மையாக தொண்டு செய்த அந்த காரணத்தினால் அவருடைய செல்வாக்கு உயர்ந்து விட்டது. தன்னுடைய மனைவியும் அவருடைய தொண்டுக்கு இணையாக இருந்தார். இந்த காலத்திலே அவர் பழையாறை அந்த கிராமத்தை விட்டு எங்கே வருகின்றார்? திருநல்லூர் என்ற ஒரு ஊர். அங்கேதான் சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அங்கே எதற்காக வருகின்றார்? விழா நடக்குது. அந்த விழாவினுடைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த சிவபெருமானை வணங்கி பல பாடல்கள் எல்லாம் பாடி அந்த சிவபெருமானுடைய அருளை பெற்று செல்கின்றார்கள். இவரும் ஒவ்வொரு முறையும் அந்த திருத்தலுக்கு அந்த திருத்தலத்துக்கு செல்கின்றார். இவரால் அந்த சிவனை மறக்க முடியவில்லை. அதன் மேல் அதீத நாட்டம் கொண்ட இந்த அமர்நீதி நாயன்மார் எப்படியாவது இந்த சிவத்தலத்துக்கு பக்கத்திலேயே நாம் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து பழையாறை கிராமத்திலிருந்து அவர் குடிபெயர்ந்து அந்த திருநல்லூர் பக்கத்திலேயே ஒரு வீடு அமைத்து இன்பமாக வாழ்ந்து வந்தார். நாம் மட்டும் வாழ்ந்தால் போதுமா? நாம் மட்டும் உணவு உண்டு உறங்கி சிறப்பாக இருந்தால் என்னுடைய குடும்பம் மட்டும்தானே இருக்கும். ஆனால் இந்த சிவனடியார்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு உள்ளம் உருகுகின்றது. அவர்களுக்கு வேண்டிய தொண்டு செய்ய வேண்டும் என்ற அந்த அதீத அந்த நம்பிக்கை அவருக்கு அவருக்கு இருந்தது. இந்த அடியார்களை வணங்கினாலே போதும் அந்த சிவபெருமானை வணங்குவதற்கு சமம் என்று நினைத்த அவர் வந்த அடியார்களை எல்லாம் அவருடைய அருளை பெறுவதற்காக தொண்டு செய்தார். அதற்கு எது வேண்டும்? ஒரு மடம் அமைக்க வேண்டும் சொல்லி அந்த ஊரிலே ஒரு மடத்தை அமைத்தார்.
அந்த மடம் எதற்காக என்றால், இந்த சிவனடியார்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும், தங்குவதற்கு வேண்டிய இடம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஊரிலே ஒரு அற்புதமான ஒரு மடத்தை அமைத்தார். எல்லா மக்களுக்கும் பசியால் வந்தவர்களுக்கெல்லாம் அந்த உணவை கொடுத்தார். அதனால்தான் மக்களுக்கு செய்கின்ற தொண்டே மகேசனுக்கு செய்கின்ற தொண்டு என்று சொல்வார்கள். அதனால் இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கு அந்த உணவை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உணவை கொடுத்தார். இப்பொழுது அவருடைய வாணிகம் வளர்ந்து விட்டது. எல்லா ஊருக்கும் சென்று அந்த பட்டு துணி, என்னென்ன துணி வகைகள் இருக்கோ அத்தனை வியாபாரம் செய்த காரணத்தினால் செல்வம் வளர்ந்து செல்வந்தனாக மாறிவிட்டார் இறைவனுடைய அருளால். அன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள், ஒரு பிரசித்தி பெற்ற அந்த நாளில் அங்கே அந்த மடத்திலே மக்கள் ஏராளமாக இருந்தார்கள். அந்த இடத்திற்கு ஒரு சிவனடியார் வேதியர் குலத்தில் வந்தார். அவரை பார்க்கின்ற போது ஒரு தேஜஸுடைய முகம், அந்த விபூதி அணிந்த அந்த நெற்றி, அந்த மாலை அணிந்த அந்த மார்பு, இதை பார்க்கின்ற பொழுது அந்த அமர்நீதி நாயனாருக்கு யாரோ சிவபெருமான் வந்ததை போல ஒரு காட்சி. அந்த வேதியரை உள்ளே வரவேற்கின்றார். வாருங்கள் வாருங்கள், உள்ளே அமருங்கள், உங்களை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு மனமகிழ்ச்சியா இருக்கின்றது சொல்லி அவரை வரவேற்று அரியாசனத்தில் அமர வைத்து அவருக்கு பூஜையெல்லாம் செய்து வேண்டிய உணவை தர வேண்டும் என்று நினைத்தார். தர வேண்டும் நினைத்த அந்த காரணத்தில் அவர் சொல்கின்றார், ஐயா எனக்கு பசியார ஏதோ வேண்டும், இந்த தண்ணீர் அருந்துங்கள், இந்த நீர் குடித்த பின்னால் வேண்டிய அந்த உணவு வேணும் அல்லவா, இந்த பசிக்கு வேண்டிய உணவு தருகின்ற பொழுது சொல்கின்றார், அமர்நீதி நாயனாரே, இப்பொழுது நீங்கள் உண்ணுகின்ற இந்த உணவில் எனக்கு வேண்டிய உணவு கிடைக்குமா என்று தெரியவில்லை. காரணம், நான் நீதியல் அப்படின்னா அந்த அளவுடைய கோலத்தில் இருக்கின்ற காரணத்தால் எனக்கு சில உணவு வகைகள் தேவைப்படுகின்றது. அப்படி என்றால் அவர் சொன்னார், எல்லா மக்களுக்கு வேண்டிய உணவும் இருக்கு, உங்களை போன்ற வேதியர்கள் வந்தால் அவர்களுக்கு வேண்டிய தனியாக உணவு முறை. ஏன்னா அந்த வேதியர்கள் உண்ணக்கூடிய உணவில் எந்த சுவை இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட அந்த உணவில் அந்த உணவுப் பொருட்கள் அமைந்திருக்க வேண்டும் என்று எனக்கு தெரிந்திருக்கும். உங்களுக்கு வேண்டிய உணவும் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கின்றோம், பாமர மக்களுக்கு வேண்டிய உணவும் இருக்கின்றது, நீங்கள் அமர்ந்து இங்கே உணவு உண்ணுங்கள் என்று சொல்லி அந்த உணவு கொடுத்தாருங்க. அவர் அந்த உணவு எடுத்த பின்னால மிக்க மகிழ்ச்சி, எப்படி சொல்றது சரியா அப்படின்னு சொல்லி அந்த உணவை உண்ண பின்னால அதுக்கு முன்னால சொல்றாரு, நான் வந்து நீராடிட்டு வரணுமே அப்படின்னு. நீராடணுமா அப்படின்னா பக்கத்துலதான் சோழ நாடுனா இந்த நோட நாடு தானே, நாட்டுல காவிரி ஆயிரம் ஆறு பாயுது அல்லவா, அந்த காவிரி ஆற்றில் நான் நீராடி வருகின்றேன்.
அப்போ காவிரி தாய் நினைச்சாங்களாம், ஒரு வேதியர் வந்து வந்தது, ஒரு கடவுளுடைய அவதாரம் வந்து நம்முடைய அந்த நதியில் நீராடுகின்ற பொழுது காவிரி நதியே புண்ணியமாகின்றது. நீராடி வருகின்றேன் நான், இந்த தண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த குச்சி தடி கொண்டு வந்திருக்கார் அந்த வேதியர். இதில் இரண்டு பொருட்கள் எது தெரியுங்களா? துணியால் செய்யப்பட்டது. அது கௌபீனம் சொல்லுவாங்க. கௌபீனம் என்ன தெரியுங்களா? அது கோவணம். அந்தணர்கள் இடுப்பில் அணியக்கூடிய அந்த ஆடைதான் அந்த கோவணம். அதுக்குதான் கௌபீனம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். நான் நீராடி வர்றதுக்குள்ள ஒருவேளை மழை பெய்யுதுன்னா, மழை பெய்யுற மாதிரிதான் இருக்கு, ஆனா மழை பெஞ்சிட்டானா நான் கட்டுறதுக்கு அந்த கோவணம் வேணும் அல்லவா? அதனால ரெண்டு கொண்டு வந்திருக்கேன், இந்த தண்டத்தில் இருக்கு, ஒண்ணு மட்டும் நான் எடுத்துக்கிறேன், ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்க. காரணம், ஒருவேளை மழை பெய்து அது அது நனைந்து விட்டால் இந்த கோணத்துல கொடுத்துக்கலாம் அப்படின்னா சரின்னு ஒண்ணை கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு காவிரி ஆற்றுக்கு போறாரு. நீராடுறாரு. வரும்போது மழை. யாரு வந்தவர்? அவர்தான். அவருக்கு தெரியும் மழை அவர்தான் பெய்வித்து அதில் நனைந்து வருகின்றார். உள்ளே வாசலுக்கு வருகின்ற பொழுது அந்த சிவபெருமானை அந்தணர் கோலத்தில் பார்க்கின்றார். அவருக்கு சிவபெருமான் என்று தெரியாது அமர்நீதி நாயனாருக்கு. மக்கள் எல்லாம் உட்கார்ந்து அந்தணர் உள்ளவர் வருவதை பார்க்கின்றது, தேஜஸை பார்க்கின்றார்கள். வந்தவுடனே நனைந்து வருகின்றார், நடுக்கத்துடன் வருகின்றார். எனக்கு நான் கேட்டேன் அல்லவா, மழை வரும் என்று சொன்னேன் அல்லவா, மழையும் இறைவன் தந்து விட்டார், மழை பெய்து விட்டது, எனக்கு எனக்கு என்ன வேணும், இன்னொரு அந்த கொடுத்த அல்லவா அந்த கோவணம் எனக்கு வேணும்னு சொன்னார். இவர் அங்க போய் எங்க எது வச்சாருன்னா, அது கொண்டு போய் அவர் கொடுத்த உடனே ஒரு பெட்டி, பேழைன்னு சொன்னா பெட்டி, பெட்டிக்குள்ள வச்சுட்டு வந்துட்டாரு, பத்திரமா வச்சிருக்காரு. இப்ப வந்து கேட்கிறாரு, ஐயோ இந்த நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் தேடுறாரு. அந்த பேழை, அந்த பெட்டியில இந்த கோவணம் காணும். இங்கதான் வச்சேன், இங்கதான் வச்சேன், எல்லாம் தேடி பார்க்கிறாரு, எந்த இடத்துலயும் காணும். ஐயோ, நீங்க கொடுத்த அந்த கோபீனம் எங்கேயோ மாயமாய் விட்டது. அந்தணரே, நான் என்ன தவறு செய்தேன்னு தெரியல அப்படின்னா, இல்ல இல்ல, இங்க ஏதோ திருட்டு கும்பல் யாராவது இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. நம்முடைய மடத்துல அந்த மாதிரி யாரும் கிடையாது. இது வந்து இறைவனுடைய அருள் பெற்றது. அந்த குணம் படைத்தவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படின்னா யாருமே இல்லை அப்படின்னா நீங்க திருட்டீங்களோ?
நான் தான் உங்களை வரவேற்றேன், நான் தான் அதை வாங்கி வச்சேன், இந்த பெட்டிக்குள்ள தான் நான் வச்சேன், ஆனது நான் எப்படி திருடுவேன்? கோவணம் தானே இவர், கோவணம் தானே, நான் தான் இந்த துணியெல்லாம் பட்டு துணி என்னென்ன வகை ரகங்கள் இருக்க துணிகள் எல்லாம் நான் தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எங்கிட்ட இல்லாத துணியா? நீங்க சாதாரண துணியில கோவணம் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க, நான் பட்டு துணியிலே கோவணம் செஞ்சு வச்சிருக்கேன், அதை கொண்டுட்டு வர்றேன் அப்படின்னாரு. அப்போ அந்த இடம் சொன்னாரு, என்னதான் நீ கோவணம் கொடுத்தாலே என்னுடைய கோவணம் மாதிரி ஆகுமா, என்னுடைய துணி மாதிரி ஆகுமா? எனக்கு அதுதான் வேணும். நீ பட்டுல கொடுக்கலாம், பீதாம்பரத்துல கொடுக்கலாம், சரியா, பல வகையான மணிகள் பதித்து கொடுக்கலாம், ஆனா என்னுடைய அந்த கந்தை தான் எனக்கு வேணும் அப்படின்னாரு. தேடி பார்த்தாரு, எங்கே கிடைக்கல. அவர் தானே கோவணம் தானே அப்படின்னு அந்த வார்த்தை சொன்னோடனே அந்த அந்தணருக்கு என்ன, அது நான் கொடுத்துட மாட்டேனா, எவ்வளவு நான் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. சரி எடுத்துட்டு வா அப்படின்னாரு. இவர் வந்து ஒவ்வொரு கோவணத்தை எடுத்துட்டு வந்தாரு. அப்போ அவர் அந்தணர் சொன்னாரு, என்னுடைய ஒரு கோவணத்துக்கு உன்னுடைய பட்டு பீதாம்பர பொருள் எல்லாம் ஈடாகுமான்னு கேட்டார் அந்தணர். அப்படியா, கொண்டுட்டு வரேன் பாருங்க அப்படின்னு உள்ள போய் இந்த கோவணத்தை கொண்டுட்டு வர்றாரு. துலாபாரம், ஒரு தராசு இருக்கு இல்லையா, துலாபாரத்தை வச்சாரு. வச்ச உடனே சரி என்னோடது வந்து ஒரு பக்கத்துல இந்த பழைய கோவணம் அவர் வச்சிருக்காரு இல்லையா, ஏற்கனவே அவர் ஒண்ணு வச்சிருந்தார் இல்லையா, ஒண்ணுதான் இவருக்கு கொடுத்திருக்காரு, இன்னொன்னு அந்த கிட்டே இருந்தது அல்லவா, இந்த நனைஞ்சது இருக்கு இல்லையா, இதை ஒண்ணு வச்சுக்கோங்க. மீதி இன்னொன்னு வந்தது நீங்க கொடுக்குறீங்களா, பட்டுல வைக்கிறீங்களா, பட்டுல ஒண்ணு வச்சாரு, பீதாம்பரத்துல வச்சாரு, பல வகையான துணியில ஒண்ணு வச்சாரு. ஆனா அதுக்கு ஈடாகல. அந்த அந்தணருடைய அந்த துணிதான் மேலே நிக்குது, அது அப்படியே நிக்குது, இது வந்து கீழே போயிட்டே இருக்கு. அதுக்கு ஈடா சரியா வந்தாதான் அவரு அதை எடுத்துக்கிறேன்ட்டாரு. இப்போ எல்லா துணியும் எடுத்து வச்சுட்டாரு, கோவணத்தையும் ஈடாகல. என்ன இது அதிசயம், இவ்வளவு துணி வச்சு ஒரு துணிக்கு ஈடாகலையே அப்படின்னு வேற எதை கொண்டுட்டு வருமா, இன்னொரு கொண்டுட்டு வாங்க. முத்து, பவளம், வைரம், வைடூரியம் சேர்த்து வச்ச தங்க நகை எல்லாம் எடுத்து வைக்கிறார். அது ஒரு கோவணத்துக்கு ஈடாகல. அது அப்படியே மேலே நின்று இருக்கு, இதுதான் கீழே போயிட்டு இருக்கு, மேல வரவே இல்லை. என்ன இது, நான் சேர்த்து வச்ச சொத்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க அப்படின்னா எடுத்த பொருள் எல்லா பொருளையும் தராசுல வச்சுட்டாரு, அப்பவும் ஈடாகல. அப்பதான் யோசிக்கிறாரு, ஏதோ தவறு செய்து விட்டேனோ, இவர் சொல்றதை கேட்டு ஏதோ தவறு நடந்திருக்குமோ அப்படின்னு பிரார்த்தனை பண்றாரு. ஒரு நிமிஷம் அப்படியே, இறைவா, நான் இத்தனை நாள் வந்த அடியார்களுக்கெல்லாம் என்னுடைய மனதறிந்து நான் தவறு செய்யவில்லை. அவர்களுக்கு உணவு வேண்டுமா, உடை வேண்டுமா, தங்குவதற்கு அந்த இடம் வேண்டுமா, எல்லாம் உண்மையாக கொடுத்து அருளினார் என்ற அந்த பாக்கியம் எனக்கு இருந்தால் நான் உன்னை பார்க்க வேண்டும், எனக்கு அருள் தர வேண்டும் என்று அவர் மனதார வேண்டி கண்ணீர் விட்டு அழுதார். அப்பொழுது அந்த நேரத்திலையும் எல்லா பொருளும் வச்சுட்டாங்களா, கடைசி யோசனை பண்றாரு, வீட்டுல வேற ஏதாவது பொருள் இருந்தா வைங்க அப்படின்னாரு. அப்போ தன்னுடைய மனைவியை வந்து நிறுத்துறாரு துலாபாரத்துல, ஈடாகல. தன்னுடைய குழந்தையை நிறுத்துறாரு, அதுவும் ஈடாகல. ஒரு கோவணத்துக்கு இத்தனை பொருளும் ஈடாகல. இப்ப யோசனை பண்ணாரு, நானே வந்து நிக்கிறேன். அமர்நீதி நாயனார் அவரே வந்து இந்த துலாபாரத்துல நின்னு எல்லா பொருளும் வச்சுட்டேன், இதுக்கு மேல வைக்கிறதுக்கு எந்த, நான் சேர்த்து வச்ச சொத்து அத்தனையும் எடுத்து வச்சுட்டேன், ஆனா ஒரு கௌபீனத்துக்கு எந்த பொருளும் ஈடாகல. ஒருவேளை நான் ஆணவத்துல ஏதோ பேசிட்டேனோ, நாங்கிற கர்வம் என்கிட்ட இருந்ததோ, கோவணம் தானே அதுக்கு நான் தரமாட்டேனா அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைய அந்தணர் புடிச்சிட்டாரு. நான் தானே அப்படிங்கிற கர்வம் கிட்ட இருக்கு இல்லையா? ஆனா அவரே யதார்த்தமா பேசிட்டாரு. ஆனா அதுல வந்து ஒரு ஆணவம் அடங்கி இருக்குங்கிற செய்தியை உணர்ந்த பின்னால அவரே வந்து அந்த தராசுல நிக்கிறாரு. இப்ப பாத்தீங்களா அப்படின்னு இறைவன் அப்படியே கண் கையால வந்து வணங்கி, இறைவா என்ன பாருங்க, எல்லாமே கொடுத்துட்டேன், கடைசி நான் மட்டும் தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பாருங்கன்னு சொல்லும் போது சரியா வந்துருச்சுங்க. அந்த தராசு ரெண்டுமே துலாபாரம் ஒரே அளவுல இருக்கு, பாருங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த மறைஞ்சு போயிட்டார், அந்த இடத்துல இல்லை. அப்பதான் உணர்றாரு, இவ்வளோ நேரம் இந்த சோதனைகளை கொடுத்தது அது சிவபெருமான் தான். அப்போ மேல வானத்திலிருந்து அந்த சிவபெருமானும் உமையம்மையும் இந்த எருது வாகனத்தின் மேல வந்து காட்சி கொடுக்குறாங்க. அப்படியே அருமையான ஒரு காட்சியை கொடுத்து எல்லாருக்கும் நீங்க பாருங்க, நான் சிவபெருமான் வந்திருக்கேன், உன்னை சோதனை செய்யறதுக்கு வேண்டிதான் வந்தேன். எவ்வளவு செல்வந்தனா இருந்தாலும் கூட நாங்கிற அந்த ஆணவம் கர்வம் இருக்கக்கூடாது, அது எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான். உன்னை அறியாமலேயே அது இருந்திருக்கு. சிவபெருமான் வந்தது தெரியாது உனக்கு, அறியாமலேயே உனக்கு இந்த தன்மை இருந்திருக்கு. அதனால தேவர்கள் எல்லாம் ஓதக்கூடியது வேதம். ரிக் யஜுர் சாம் அதாவது வேதம் என்ற வேதத்தை படிக்கிறாங்க. அந்த வேதத்தை எப்படி சொல்றாங்களா, அந்த வேதமெல்லாம் ஒன்றாக சேர்த்து அது படிக்கின்ற பொழுது அதனுடைய இடுப்பினுடைய ஆடையாக அது கோவணமாகவே இருக்குமா. வேதமே, அந்த வேதமே அந்த அந்தணர்கள் அணி அணியக்கூடிய அந்த கோவணமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் வேதத்தினுடைய வடிவமாக சிவபெருமான் அங்கே வந்திருக்கிறார். அதனாலதான் அந்த கோவணத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஆகம விதிப்படி யாரும் படிக்க முடியாத தேவர்களால் படிக்கப்படுகின்ற அந்த நான்கு வகை வேதங்களும் அந்த கோவணம் கோவணம் தானே சொன்ன, அங்கதான் வேதமே மறைந்திருக்குப்பா. அங்க உட்பொருளை தெரியாம நீ இவ்வளவு நாள் உன்னுடைய உரையாடலை சொல்லிட்டேன். ஆனா இன்னையிலிருந்து நீ அமர்ந்திருக்கின்றாய். எப்படி நீதி தவறாமல் வந்தவர்களுக்கு எதெல்லாம் கொடுக்க வேண்டும்? உணவு வேண்டுமா, உடை வேண்டுமா, இருப்பிடம் வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, உண்மை வேண்டுமா, எல்லாம் சரியா செஞ்சதுனால நீ அமர்ந்திருக்கின்றாய். அதனால உனக்கு இதற்கு மேல் இந்த திருத்தலத்திலே, திருநல்லூர் இந்த திருத்தலத்திலே இறைவன் உனக்கு காட்சியளித்து விட்டார். உன்னுடைய குடும்பம் முழுவதும் அந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழியை நாங்கள் செய்கின்றோம். இதற்கு மேல் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நீங்களும் ஒருவர். நீதி தவறாத ஒரு நாயனாராக இருந்த காரணத்தினால்தான் அவருக்கு அமர்நீதி நாயனார் என்ற பெயரை சூட்டுகிறேன். உங்களுடைய இந்த கிராமம், இந்த ஊர் சுபிட்சமாக இருக்கட்டும். இன்று அந்த ஸ்தலம் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக சோழ நாட்டில் இருந்து வருகின்றது. அதனால் அந்த இதிலிருந்து எது தெரிய வேண்டும்? நான் என்ற அந்த ஆணவம், கர்வம், கன்மம் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கோடி செல்வம் இருந்தாலும் கூட பணிவாக இருந்தால் அந்த இறைவனை காண முடியும். சரிங்களா? பணிந்து வந்தால்தான் இறைவனை அடைய முடியும், எப்படிப்பட்ட செல்வந்தனானாலும் அப்படிங்கிற செய்தியை இந்த நாயனார் மூலமா தெரிந்து கொள்கின்றோம். இந்த நாயனாருடைய அந்த குரு பூஜை வந்து அந்த ஆனி மாதம், சரியா, இந்த பூர நட்சத்திரம் தான் இந்த குரு பூஜை நடக்கும். இன்னைக்கும் அந்த கோயில சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். அதை காணுவதற்கு ஆயிரம் கண்கள் வேணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நாயனாருடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்வது மிக சிறப்பாக இருக்கும். இந்த பிரதோஷ நாளில் இத்தனை நேரம் எல்லா ஊர்களிலும் வந்து இந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்து நம்முடைய பஜனை ஆதா ஆராதனம் செய்து நம் சிறப்பாக இந்த நாளை நாம் நமக்கு உகந்த நாளாக மாற்றிவிட்டோம். அதற்கு தன்மையாக சிறப்பு வாய்ந்த தன்மையாக இருந்து இதெல்லாம் நடத்தி வருகின்ற திரு சிவராஜ் அவர்களுக்கும் திருமதி பசுமதி அவர்களுக்கும் அன்பான நன்றியை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் முறை நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.